அக்கா, என்னால் சாப்பிடவே முடியல பாரு. இம்புட்டு சோத்தைய போட்டுட்டு வருவ. அதில் வேற டெக்கரேஷன்னு சொல்லி என் மக என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கா. சித்தி, இப்படி தான் சாப்பிடணும். அது இதுன்னு வச்சு இது வெள்ளரிக்காய் இதெல்லாம் நல்லா இருக்கும் சித்தி, உடம்புக்கு நல்லது சித்தி, சாப்பிடுங்க. வறுவல் அது இதுன்னு பத்தாதுன்னு முட்டை ஆம்லெட்டை வேற வச்சு வச்சிருக்க. ஏக்கா அப்படி பண்ற? ஏண்டி நல்லா இல்லையா? நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெதுவாக உக்காந்து பொறுமையாக சாப்பிடு. என்ன அருவி? ஆமாக்கா, உங்களுக்கு இப்படி பிடிச்ச அப்படி வச்சா பிடிக்கும், இப்படி வச்சா பிடிக்கும்னு மல்லிகாக்கா பார்த்து பார்த்து செஞ்சாக. நீங்கள் என்னடாண்ணா ஏன் இவ்வளோன்னு கேட்டுட்டு இருக்கீங்க? இப்போ மட்டும் இல்லை அருவி, எங்கள் அக்கா நான் எப்போ வந்தாலும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். அது இதுன்னு ஏதாவது செஞ்சுக்கிட்டே தான் கிடக்கும். நானும் வேணாக்கா வேணாக்கான்னு சொல்லுவேன், கேட்காத அருவி. நீ பேசாம இரு, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு இப்படிதான் அருவி ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆ சரி சரி, நிஜமாக தான் சொல்கிறேன் அருவி. தெரியும்க்கா, இப்போ உங்களுக்கு பண்ணுறதை பார்த்தா தான் நல்லா தெரியுது. அப்புறம் என்ன தெரியும் தெரியும். அக்கா கேட்கணும்னு நினச்சேன். என்னம்மா? ஏக்கா, மா மல்லிகா அக்காவுக்கு நீங்கள் சாரி எடுத்துகிட்டு வந்தது சரி, எனக்கு ஏன்க்கா சாரியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்க? தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களாக்கா? எனக்கு ஏன்க்கா தேவையில்லாமல் சேலை எடுத்துகிட்டு வந்தீங்க? ம் இருக்கட்டும், இதில் என்ன இருக்கு? ஏய், அம்மா வந்து அன்னைக்கு உனக்கு காசு கொடுக்க வந்துச்சு தீபாவளிக்கு, எனக்கு ஏன் கொடுக்கணும்? எனக்கு ஏண்டி கொடுக்கணும் அருவி? சரி, நானும் அது மக மாதிரி தானே, அப்படி தானே நினச்சி எனக்கும் காசு கொடுத்துச்சு. சொல்லு, எனக்கு காசு கொடுத்துச்சுல, அது மாதிரி என் தங்கச்சிக்கு நான் அக்கான்னா நீ தானடி தங்கச்சி, அவளுக்கு அம்மா என்னையும் பொண்ணுன்னு நினச்சி கொடுத்துச்சு. அது மாதிரி தான் தாமரை நீயும் தங்கச்சின்னு நினச்சி கொடுத்துருக்கா. இது ஒரு விஷயமா? ஆ? இதை சொல்லிக்கிட்டு இருக்கா? அதுக்கு இல்லை மல்லிகாக்கா, எல்லாருக்கும் பிள்ளைங்கள்ல இருந்து அவ்வளோ செலவு பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க, எதுக்குன்னு தான் கேட்குறேன் தேவையில்லாத செலவு. ஏம்மா, உங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுறது தான் எனக்கு முக்கியம், அதை விட்டுட்டு இதெல்லாம் நான் ஒரு பெரிய செலவாகவே பார்க்க மாட்டேனே. இருக்கட்டுக்கா, இருந்தாலும் அதான். அப்ப நீ என்னை யாரோ போல நினைக்கிற இல்ல? ஆச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுக்கா. உண்மையே சொல்லு அருவி, யாரோ போல தானே நினைக்கிற? நிஜமா கிடையாது. நீ ஏன் அப்புறம் அப்படி சொல்ற? கா, எதுக்கு இவ்வளோ செலவுன்னு தான் சொன்னேன், எனக்கெல்லாம் ஏன் எடுத்தீங்கன்னு சொன்னேன். மற்றபடி மற்ற நான் தப்பாலாம் நினைக்கலக்கா. எல்லாருக்கும் எடுத்துட்டு வந்து கொடுத்து எனக்கு அதில் தான் சந்தோஷமே கிடைக்குதே தவிர மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. சரியா? எங்கம்மா குழந்த? குழந்தைய காணும். தூங்க வச்சாச்சுக்கா. அவன் எந்திரிச்சோன்னா மல்லிகாக்காவை தான் தேடுவான். என்ன தேடுறானோ இல்லையோ, நேராக மல்லிகாக்கா எங்கே இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு தான் தேடிட்டு போவான். ஆமாம், நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், உன்கிட்ட கூட அதிகம் இருக்க மாட்டேங்கிறான், அக்காவை தான் தேடி தேடி போகிறான். பரவாயில்ல, அக்கா மேலே தான் ரொம்ப பாசமாக இருக்கானோமா. என்கிட்ட நான் அதிக நேரம் வச்சிருக்கதை விட மல்லிகா அக்கா தான் ரொம்ப நேரம் வச்சிருப்பாங்க.
ஆமாம், அதான் அதான் உங்ககிட்டே இருக்க மாட்டேங்கா. மல்லிகாக்காவை தான் தேடி தேடி வாரான்.
ஏன் தாமரை, இப்ப பாத்து வந்துட்டு ஒரு நாலஞ்சு நாளைக்கு இருப்பியா இல்ல நாளைக்கே கிளம்பிடுவியா?
மாமா, நான் கேட்டேன் அவர்கிட்ட, அக்கா எப்போ பார்த்தாலும் வந்த உடனே ஓடிடுற வந்த உடனே ஓடிடுறேன்னே சொல்லுதுங்க, ஒரு ஒரு வாரம் மாதிரி இருந்துட்டு வாரேனே அப்படின்னு. சரி போ, நீயும் எங்கே போகிற வார, ஒரு வருஷம் ஆச்சு, நீயும் எங்காவது போக உங்கள் அக்கா வீட்டுக்கு கூட, சரி சரி போ அப்படின்ட்டாரு. அப்புறம் தான் ஜாலியாக ஆயிருச்சு. சரி கிளம்புவோமேன்னு பிள்ளைகளை கூட்டிகிட்டு கிளம்பி வந்துட்டேன் மாமா. ஒரு வாரம் மாதிரி இருந்துட்டு தான் போகலான் இருக்கேன். நாளைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஆட்டுக்கறி நல்லா எல்லா ஆட்டுக்கறியாக பாருங்க, ஆட்டுக்கறி எடுத்துகிட்டு வாங்க. நாளைக்கு ஆட்டுக்கறியும் ஈரலும் ரத்தமும் வாங்கிட்டு வாங்க, பொரியல் பண்ணி கொடுத்துருவோம். நாளை கழிச்சு என்ன பண்ணுறீங்கன்னா மீன் வாங்கிட்டு வந்துடுங்க. மீனில் ரெண்டு மீன் வகை மீன் வாங்கிட்டு வாங்க. அடுத்த நாள் என்ன பண்ணுறீங்கன்னா நண்டு வாங்கிட்டு வாங்க, இறால் வாங்கிட்டு வாங்க. பிள்ளைக்கு நல்லா வகை வகையாக செய்யணும். ஆ அப்புறம் போதும் போதும், லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்குக்கா. இருக்கட்டும் டீ, தீபாவளி பலகாரம் கூட ஆனாப்பில் சுடலை, நீ வந்தது நல்லா சுடலாம் அப்படின்ட்டு நானும் அருவியும் முடிவு பண்ணோம். அதனால நல்லா நிறைய சுடணும். ஏக்கா ஏன்க்கா நீ வேற? தாமரை, நம்ம அம்மா வீட்டுக்கு போகணுன்னா நம்ம அம்மா எல்லாம் செஞ்சு தரும். நம்ம அம்மாவே உடம்பு சரியில்லாமல் இருக்குது, நம்ம போகிறதும் இல்லை பார்க்குறதும் இல்லை, ஆ ஃபோனில் கேட்குறதோட சரி. அப்புறம் உனக்குன்னு அம்மாங்கிற மாதிரி நான் தானே டி. அப்போ உனக்கு என்னென்ன பிடிக்குமோ என்கிட்ட கேளு தாமரை, அக்கா உனக்கு எல்லாம் செஞ்சு தருவேன் சரியா? நீ சொன்னதே எனக்கு போதும். அப்படியா? அதெல்லாம் சரி வருமா? நான் என்னென்ன நினைக்கிறேனோ அது எல்லாமே உனக்கு செஞ்சு தந்துட்டு தான் நான் பேசாமல் இருப்பேனே. ஏக்கா அவ்வளோதான், ஏற்கனவே நான் குண்டு பூசணிக்காய் கணக்கில் இருக்கேன், இன்னும் என்னைய பெருசாக்கி விட்றாத சாமி. அப்புறம் நீ வேறக்கா, அது யார் வர்றது? ஐயா இந்த அன்புவாவ முல்லையக்கா மருமகளா? ஏ அன்பு, அட ஆமா.
ஆமா அன்பு.
டே குட்டி பையா, அன்புக்கா தம்பியை கூடுங்க.
இந்தாடி ஐஷு.
அன்பு வாத்தா சாப்பிடு.
அது யாரு உங்களை மாதிரி? ஆ, உங்களோட தங்கச்சி அமளியாக்கா?
ஆமா அன்பு, என் தங்கச்சி தான், இப்போ தான் ஊர்ல இருந்து வந்தா.
அழகா இருக்கீங்க ரெண்டு பேருமே, அழகா இருக்கீங்கக்கா, ஒரே மாதிரி இருக்கீங்க மல்லிகாக்கா. அப்போ நீங்க சுடிதார் போட்டாலும் அந்த அக்கா மாதிரி தானே இருப்பீங்க?
ஆமா ஆமா, நீ மட்டும் இல்லை, ஊர் உலகமே அப்படிதான் சொல்லும், அக்காவும் தங்கச்சியும் ஒரே மாதிரி ஒரே மாதிரி ஒரே மாதிரின்னு.
ஆமாக்கா.
சரி, கழுத்துல என்னம்மா பல பல பலன்னு மின்னிட்டு இருக்கு?
இவளுக்கு எங்க போகுது பாரு கண்ணு. ஏண்டி இப்ப என்ன உனக்கு?
கேட்டேன்டி. ஏண்டி கல்யாணி கவரிங்களா அன்னைக்கு ஒரு மாடல் பார்த்தோமே, அதுவும் இல்லை, இது என்ன பழைய மாடல் மாதிரி இருக்கு. ஏண்டி கல்யாணி கவரிங்களா மாடல் பார்த்தோம், அது வேற டிசைன், இந்த டிசைனை போய் எடுத்திருக்க?
ஏ இது ஒன்றும் கவரிங் கிடையாது, தங்கம். அது முதல்ல தெரிஞ்சுக்கோ.
தங்கம்மா? ஏய் இந்த மாடலே உன்னிட்ட கிடையாது, உன்னோட ஆரம் நெக்லஸ் வேற மாதிரி இருக்கும், என்கிட்ட போய் பேசுறியா நீ? சொல்லு.
ஏ நிஜமா இது தங்கம் தாண்டி, பாரு நீ வேணா நைன் ஒன் சிக்ஸ் கூட போட்டிருக்கு.
நைன் ஒன் சிக்ஸ் போட்டிருக்கா?
ஆமா, பாக்குறியா?
இல்லை இல்லை வேண்டாம், உண்மையை சொல்லு, இது உன்னோடதா யாரோடது?
ஏ என்னோடதுன்னு சொன்னா நம்ப மாட்டியாக்கும்.
நம்பாம இல்லடி, டவுட்டாக இருக்கு, அதனால தான் கேட்குறேன். அம்மாவிட்டே இந்த மாடல் கிடையாது.
இதே முல்லையத்தை விட்டு.
ஆ, முல்லையக்காவிட்டா? என்னத்த அன்பு சொல்கிற? நான் அப்போவே நினச்சேன் முல்லையக்காட்ட தான் இந்த மாடல் இருக்குதுன்னு. ஆனால் நீயா சொல்லட்டும்னு தான் நானும் வாயை மூடிட்டே இருந்தேன். முல்லையக்காவிட்டா? அதிசயமாக இருக்குது. முல்லையக்கு அந்த மாதிரிலாம் யாருக்கிட்டையும் கொடுக்காதே, ஓசி கூட யாருக்கும் கொடுக்காது. நீ போட்டிருக்க.
அது ஒன்றும் இல்லைக்கா, இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போனோம். அப்போ என்னோடது நான் எதுவுமே என்கிட்ட இல்லை, அடகு வச்சிட்டோமா. அப்போ தான் முல்லையத்தை பார்த்துட்டு என்னடி கழுத்தில் போய் வேற கவரிங் போட்டிருக்க, இதை போடுறி அப்படின்னு சொல்லி அவங்களோடதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இப்போவும் கலட்டி கொடுத்துக்க போனேன் வந்துட்டு, ஆனால் வேண்டாம் நீ போட்டுரு அப்படின்னாங்க. அதான் இப்படியே கொண்டுட்டு வந்தேன். நல்லா இருக்கா? டிசைன் எப்படி இருக்கு? டிசைன் கொஞ்சம் பழசு தான், ஆனால் கழுத்துக்கு அழகா இருக்குல்ல.
ஏ தங்கத்தை போய் யாரையும் நல்லா இல்லம்பா சொல்லு. எம்புட்டு அழகா இருக்கு தெரியுமா? எத்தனை பவுனா?
இதுவாக்கா? ஒன்றும் இல்லை, மூணா நாலுன்னு சொன்னாங்க.
நாலு தான் நினைக்கிறேன். இங்கே நாங்கள் ஒன்றா இருக்கும்போது தான் எடுத்துச்சு.
ஓ அப்படியா?
நானும் என் பிள்ளைகளுக்கு எப்படி தான் எடுத்து சேர்க்க போகிறேனோ தெரியல. ஒன்று குண்டுமணி கூட கிடையாது. ஒரே ஒரு வாட்டி தோடு மட்டும் பிள்ளைகளுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன் அம்படத்தேன். அதுக்கப்புறம் கழுத்துக்கு எதுவுமே இல்லை. பார்ப்போம் பார்ப்போம்.
சரி சரி, மல்லிகா புலம்ப ஆரம்பிச்சிட்டா, நான் இடத்த காலி பண்றேன்.
உடனே நான் இதை பற்றி பேசினா இப்படி தாண்டி உங்கள் மாமா உடனே நான் இடத்த காலி பண்ணுறேன், நான் போகிறப்பா சாமி அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் ஓடி போயிடுறாரு. இதை பற்றி சரி வீடு மல்லிகா, பிள்ளைகளுக்கு எடுப்போம் பண்ணுவோம் வைப்போம். ம் அதை பற்றியே பேசுறது இல்லடி அன்பு.
என்னக்கா பண்றது, நகை விலை அப்படி விற்கிது.
ஆனால் அன்பு, உன் மாமியார் இதை கொடுத்தாங்கன்னு சொன்னா என்னாலே நம்ப முடியலடி.
என்னால மட்டும் இல்லடி, என்னாலேயும் தான்.
ஆனால் இந்த அளவுக்கு போட்டுட்டு திரியறதுக்கெல்லாம் விட்டுருக்கேன், அதுதான் ரொம்பவே நம்ப முடியல.
ஆமா ஆமா, போட்டுடின்னு சொல்லிருச்சு. சரி உங்ககிட்ட எல்லாம் காமிக்கலாம்னு சொல்லி தான் பிள்ளைய தூக்கிட்டு இப்படியே வந்தேன்.
ஏக்கா நீ எதுக்கு கவலைப்படுற? இப்போ நான் இருக்கேன். பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவையோ நான் எல்லாம் பண்ணுவேன்க்கா. நீ எதை பற்றி நினைக்கக்கூடாது. தாமரை, நீ நூறு வருஷத்துக்கு நல்லா இருந்தா போதும்டி. ஒன்றும் பண்ண வேணாம் சரியா? நீ நல்லா இருந்தா போதும். நீ இந்த ஒரு வார்த்தை சொன்ன பார்த்தியா, நான் இருக்கேக்கா, நான் எல்லாம் வாங்கி தரேன் பண்ணுறேன்னு, எனக்கு அது போதும் தாமரை, அது போதும், அந்த ஒரு வார்த்தை போதும் தாமரை. அம்மா மாதிரி சொல்கிறேல்ல. அக்கா நீ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வை, பிள்ளைங்களுக்கு தேவைப்படுறத நான் வாங்கி தருவேன். இந்த உன் கொழுந்தனார் கூட சொல்லிட்டாரு, நம்ம எல்லாம் பார்த்து பண்ணுவோம் அக்காக்கு, பையன் இல்லைல்ல அப்படின்னு அவர் கூட சொன்னாருக்கா நேற்று ஊருக்கு கிளம்பும்போது கூட. அதனால பிள்ளைங்களுக்கு அது எடுக்கலை இது எடுக்கலை அதை முடியாது இது முடியாது சொல்லாத. அவள் டாக்டருக்கு படிக்கிறா, நல்லா படிக்கட்டும். ஆமாம், படிக்க வைக்கிறது கூட என்கிட்ட சொல்லவே இல்லை நீனு.
எனக்கு சொந்த பந்தத்தெல்லாம் நல்லா கொடுத்துருக்கு. தாமரை, இந்த என் கொழுந்தனார் தான் கிருஷ்ணா, கிருஷ்ணா தான் படிக்க வைக்கிறாப்புல. நானும் வேணான்னு தான் சொன்னேன், ஆனால் கேட்கல. என் பிள்ளை இப்போ டாக்டருக்கு நல்லா படிச்சிட்டான்னு வையேன் போதும், அதை விட வேற எதுவும் வேணாம். என்ன பெரிய நகை. ம் இப்போ சொன்னியே இது கரெக்டு, இது மாதிரி பேசுக்கா. அதை விட்டுட்டு அடிக்கடி புலம்ப ஆரம்பிச்சிடுற. அதான் மாமாவும் ஓட ஓடி போயிடுவார் போல.
ஆமா தாமரங்கிறேன், ஆவுன்னா பிள்ளைகளுக்கு அதை எடுக்கலை, ஆவுன்னா பிள்ளைகளுக்கு இதை எடுக்கலை, இதை தான் சொல்ல ஆரம்பிச்சிடுறா உங்க அக்கா காரி. அப்படியே கோவம் வந்து ஓடியே போயிருவோமான்னு வந்துடும்.
ஆ ஆ தெரியுது மாமா.
டேய் குட்டி பையன், என்னடி குழந்தை என்ன ஒரு மாதிரி இருக்கான்? நானும் இனிமே அடிக்கடி தூக்கிட்டு வரலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்டி. அவனை அங்கேயே போட்டு அடிக்க உங்களெல்லாம் பார்த்தா புதுசா பாக்குறா இல்லையா?
அதாண்டி அன்பு, வாடா வா. நான் யாருன்னு தெரியலையா? டேய் நான் தாண்டா உன்னோட சின்ன ஒரு அப்பத்தா. அங்கே ஒரு சின்ன அப்பத்தா நிற்கிறா, நான் ஒரு அப்பத்தா. அக்கா ஏன்க்கா அப்படி பண்ணுறீங்க? அதுக்குள்ள நீ உன்னை வச்சிருக்காளே அவ யார் தெரியுமா? அவ தான் உன் அத்தை. மா யாரை பார்த்தா அத்தாங்கிற? போமாங்கிட்டே, எனக்கு என்ன வயசு, அதுக்குள்ள அத்தைன்றா? மா அழகா அவனுக்கு அக்கான்னு சொல்லி கொடுமா, அதை விட்டுட்டு அத்தைன்னுலாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்க. ஐயோ வேணாம் சாமி, அவன் என்னை எதுவுமே கூட கூப்பிட வேணாம். என்னை ஐஷு ஐஷுன்னு பேர் சொல்லி கூட கூப்பிட்டுக்கிறட்டும், ஆனால் அத்தன்லாம் சொல்லி கொடுக்காதம்மா ப்ளீஸ்மா. ஏய் அவனுக்கு என்ன முறை வருமோ அதை தான் கூப்பிடுவான், அவன் இஷ்டத்துக்கா கூப்பிட முடியும்? நீ அத்தை தானடி அவனுக்கு வேணும், அப்போ அவன் அத்தன் தானடி உன்னை கூப்பிடணும். ஐயோ ஐயோ இது ஒரு இதுன்னு கத்துறா பாரு. ஆ அதுக்காக என்ன? அதுக்காக அவன் அத்தைன்னு தான் கூப்பிடுவான். இப்போ என்ன? ஷோ ஐயோ, இதுக்கு அவன் என்ன பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிறட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கோவமும் படமாட்டேன் தயவு செஞ்சு. ஆனால் அத்தன் மட்டும் வேணாம். என்னமோ அத்தன்னா பெரிய பிள்ளையான மாதிரி வயசான மாதிரி ஒரு இதாக இருக்குமா, அத்தன்லாம் கூப்பிட வேணாமா? இவன் என்னடி இப்படி பண்ணுறா? அது கேட்டு கோவப்பட்டு கால் காலும் கத்துற. அவனுக்கு நீ அத்தை தானே வேணும், அப்போ அவன் அத்தன் தான் கூப்பிடுவான். இதுக்கு போய் இந்த கத்து கத்துது பாரு, செவுட்டில் விட்டான்னு வை, ரெண்டு கண்ணு ரெண்டு புஷ்ஷுன்னு வீங்கி போயிடும்.
சரி சரி, நான் கத்துறதை விட நீ தான் இப்போ கூட கத்திட்டு இருக்க. இப்போ என்னவா? சரி வீடு, அவன் என்னவோ கூப்பிட்டு போட்டோம். ம், என் அக்கான்னு சொல்லி கொடுத்தா
அது எப்படி மாற்ற முடியும்? அது எப்படி மாறும் மோற?
ஐயோ அவளுக்கு பிடிக்கலன்னா வீடுக்கா, ஏக்கா அவள்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க?
ஆமாக்கா சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் அம்மா ரொம்ப தான் பண்ணுது. ஏன் ஐஷு அக்கான்னு சொல்லி கொடு, அது முடியாதா? அதை விட்டுட்டு அத்தை அத்தையா இங்கே வர்றா உன் அத்தைக்காரிக்கு கோவத்தை மறுபடியுமா? மா எத்தனை தடவை சொல்கிறேன் சொல்லாதன்னு. அத்தை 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 அத்தை, உன் அத்தைடா அவ, ஐஷு அத்தைடா. வேணும்னே பண்ணுறல்ல. சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூப்பிட்டா கூப்பிட்டுக்கிறட்டும், இதில் என்ன இருக்கு போ.